திரை உலகின் சகலகலா வல்லவர் டி ராஜேந்தர் எழுதி இயக்கி நடித்த திரைப்படம் என் தங்கை கல்யாணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில் வந்த திருப்புமுனை திரைப்படங்கள் வரிசையில் ஒன்றான என் தங்கை கல்யாணி திரைப்படம் வழக்கமான ஒரு சீரியல் டைப் கதைதான். ஆனால் அதை பெண்கள் விரும்பும் வண்ணம் திரைக்கதையாக்கி ஆண்கள் விரும்பும் வகையில் பாடல்கள் அமைத்து மாபெரும் வெற்றி படமாக ஆக்கியிருந்தார் டி ராஜேந்தர். இந்த படமும் ராஜேந்தரின் ஒன்பது எழுத்து தலைப்பாகவே அமைந்திருந்தது. இந்த படத்தில் பத்து பாடல்கள், பத்தும் முத்தான பாடல்கள்தான். தேகம் சுடுது வாடி, எல்லாமே என் தங்கச்சி, பூ ஒன்று வளர்த்தேன் வாசம் இல்லை, பூ வாங்கி வந்த நேரம், போட்டானே மூணு முடிச்சித்தான், தன்னந்தனி காட்டுக்குள்ள, தங்கச்சிக்கு சீமந்தம், தோல் மீது தாலாட்ட, விரதத்தில் நானோ, தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி, அனைத்து பாடல்களும் சூப்பர் ஹிட். அதிலும் தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி அண்ணன் தங்கை பாசத்தை உணர்த்தும் மிக அற்புதமான பாடலாக அன்றைக்கு திரும்பிய பக்கமெல்லாம் ஒலித்த பாடல்கள் இது. வழக்கமாக டி ராஜேந்தரின் படங்களில் இருக்கும் அடுக்குமொழி வசனங்கள் இந்த படத்திலும் தூள் பறந்தன. அம்மாவுக்கும் மகனுக்கும் நடக்கும் வாக்குவாதங்கள், தங்கைக்கும் அண்ணனுக்கும் இடையேயான வாக்குவாதங்கள் ரசிகர்களை கவர்ந்தன, ரசிக்க வைத்தன. இந்த படத்தில் டி ராஜேந்தரின் மகன் சிலம்பரசன் தங்கைக்கு பிறந்த மகனாக, அதாவது தாய்மாமன் மருமகன் உறவு பாத்திரத்தில் டி ஆருடன் ஏட்டிக்கு போட்டியாக நடித்தது அனைவரையும் கவர்ந்தார் சிலம்பரசன், மாஸ்டர் சிலம்பரசன். திரைக்கு முன்னால் தோன்றியவர்கள் T Rajendar, Sudha, Srividya, master Ganesh, Vennira Aadai Murthy, Praveenkumar, S S Chandran, Senthamarai, Thiyagu, Babita, master Silambarasan, K S Jayalakshmi, Mohanapriya, Pramila, Renuka மற்றும் பலர் நடித்தனர். திரைக்கு பின்னால் உழைத்தவர்கள் கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை, ஒளிப்பதிவு, இயக்கம், தயாரிப்பு, நடிப்பு டி ராஜேந்தர். படத்தொகுப்பு கே ஆர் சண்முகம். செந்தங்கை கல்யாணி படத்தின் கதை சுருக்கம் இதோ. செந்தாமரை ஸ்ரீவித்யா தம்பதிகளுக்கு டி ராஜேந்தரும் சுதாவும் பிள்ளைகள். செந்தாமரை ஸ்ரீவித்யாவுடன் சரிவர வாழாமல் குழந்தைகளையும் கவனிக்காமல் வேறொருத்தி வீட்டில் வசிக்கிறார். இதனால் தாயையும் தங்கையையும் பொறுப்பாக காக்க வேண்டிய கடமை மகனுக்கு. தந்தையின் நடத்தையால் அவர் மேல் வெறுப்புக்குள்ளாகும் மகன் தாயையும் தங்கையையும் கண்ணுக்கு கண்ணாக கருத்தாக வளர்க்கின்றான். நன்றாக உழைத்து தன் தங்கை கல்யாணியை சுதா கல்லூரிக்கு அனுப்புகின்றான். அவளோ கல்லூரியில் தன்னுடன் படிக்கும் ஒருவனை காதலிக்கின்றாள். இந்த காதல் பிடிக்காத அண்ணன் தங்கைக்கு புத்திமதி சொல்லி திருத்த பார்க்கிறான். அவள் அண்ணன் பேச்சை கேட்காமல் காதலனுடன் சென்று திருமணம் செய்து கொள்கின்றார். கொஞ்ச காலம் கழித்து தன் தங்கை கல்யாணியை நடனமங்கையாக பார்த்து அதிர்கின்றான் அண்ணன். இதற்கெல்லாம் காரணம் கட்டிய கணவன்தான் என்றும் தெரிந்து கொள்கின்றான். இந்த நிலையில் கல்யாணிக்கு குழந்தையும் பிறக்கிறது. மகன் பேச்சை கேட்காமல் பேர குழந்தையையும் மகளையும் பார்க்க போகிறாள் தாய். இன்னொரு பக்கம் மனைவியை விட்டுவிட்டு வேறொருத்தியே கதி என்று இருக்கும் தந்தை தன் சொத்தை எல்லாம் இழந்துவிட்டு வீட்டுக்கு திரும்புகிறான். அவனை மன்னித்து அன்போடு வீட்டுக்குள் சேர்த்து கொள்கிறாள் தாய். உன்னையும் பெற்ற பிள்ளைகளான எங்களையும் நிராதரவாக தவிக்க விட்டுவிட்டு தன் சுகமே பெரிதென போனவனை வீட்டுக்குள் சேர்க்கிறாயே என்று கடிந்து கொள்கின்றான் மகன் டி ஆர். கட்டிய கணவன் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் கெட்டு நொந்து போ வந்த பிறகு ஏற்றுக்கொள்வதுதான் முறை. எனக்கு தாலி கொடுத்தவன்தான் முக்கியம் என்கின்றாள் தாய். ஓடாய் உழைத்து சம்பாதித்து போட்டு காப்பாற்றிய அம்மாவும் படிக்க வைத்த தங்கையும் நம்மை துச்சமாக கருதிவிட்டார்களே என்று வருந்துகின்றான் மகன். இந்த நிலையில் தங்கைக்கு கணவனின் நண்பனின் மூலம் சிக்கல் வருகிறது. அதிலிருந்து தங்கையை காப்பாற்ற சென்று மரணமடைகின்றான் அண்ணன். அவனுடனே இறந்து போகிறான் தங்கை கல்யாணியும். அவனுடனே அண்ணனுடனே இறந்து போகின்றாள் தங்கை கல்யாணியும். இதுதான் என் தங்கை கல்யாணியின் கதை சுருக்கம். காதல், சென்டிமெண்ட், மியூசிக், பாடல்கள், வசனங்கள், இரட்டை அதாவது அடுக்கு வசனங்கள் என்று தூள் கிளப்பிய என் தங்கை கல்யாணி அந்த சமயத்தில் மாபெரும் வெற்றி பெற்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.